அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் ரொம்ப ஸ்பெஷலான டாபிக். உங்கள் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்துக்கு தயாராகிட்டு இருக்கீங்க. அது நல்ல விஷயம் நடக்க போகுது. அதுல சில விஷயங்களை நீங்க தொடர்ந்து செய்யும் போது எதிர்பாராத மிகப்பெரிய மகிழ்ச்சிகரமான விஷயங்களை நீங்க பார்ப்பீங்க. அதுல நீர் ராசி நீர் லக்கணமான விருச்சக ராசி விருச்சக லக்கணம், மீன ராசி மீன லக்கணம். இந்த ராசி இந்த ராசி இந்த லக்கணத்துல இருக்கிறவங்க, விருச்சகம் மீனம்னு ராசியில இருக்கிறவங்க, உங்கள் கணவன் மனைவியா இருக்கலாம், அப்பா புள்ள அந்த உறவுல இருக்கலாம், நண்பர்கள் இருக்கலாம், அம்மா புள்ள அப்படின்ற உறவுல இருக்கலாம், எந்த எப்படி வேணா இருக்கலாம். ஆனா அடிக்கடி கருத்து மோதல்கள் அதிகமா ஏற்படுது. இந்த கருத்து மோதல்ல ஏற்படும் போது நிறைய வலிகள் ஏற்பட்டுட்டே இருக்கு. அதுக்கப்புறம் வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது, மீனத்துக்கும் சரி விருச்சிகத்துக்கும் சரி. சரி, ஆனா வந்து சில விஷயங்கள் இப்ப எதெல்லாம் கவனமா இருக்கணும், என்ன பெரிய மாற்றங்களுக்கு நீங்க அடைய போறீங்க, சில விஷயங்களை சின்னதா ஒரு சேஞ்சஸ் நீங்க பாருங்களேன், சின்னதா ஒரு சேஞ்சஸ் நடக்கும்போது வாழ்க்கையில அடுத்தடுத்து எவ்வளோ பெரிய மாற்றம் ஏற்படும். உதாரணத்துக்கு நாளைக்கு ஒரு இடத்துக்கு நீங்க ஒரு 3 கோடி ரூபா கடன் கொடுக்கணும். உங்க கையில 4 கோடி ரூபா பணம் இருக்குது. 3 கோடி எதுவுமே கொடுத்து அடைச்சிட்டீங்கன்னா முடிஞ்சிருச்சு, நிம்மதியாயிடுவீங்க. 1 கோடி ரூபா கையில இருக்கும். நான் ஒரு உதாரணமா சொல்றேன், 3 கோடினா 3 கோடி இல்லை, அது 50 லட்சமா இருக்கலாம், 30 லட்சமா இருக்கலாம். ஆனா அந்த 4 கோடியை வச்சு வியாபாரம் பண்ணலான்னு நினைக்கக்கூடிய மனநிலையை மீனத்துக்கு கொடுக்கும். விருச்சகமும் கொஞ்சம் கேர்லெஸ்ஸா இருக்க வச்சிடும். அப்ப இந்த மீனம் விருச்சகம் இந்த பேட்டர்னே வந்து நீர் ராசி நீர் லக்கணம், மனசஞ்சலம் அதிகமா இருக்கும். ஆனா வந்து இந்த விருச்சகத்துக்கு அதிகமாவே இருக்கும். ஏன்னா சந்திரன் வலுவிழக்கக்கூடிய இடம். ஆனா மீனத்தை பொறுத்த வரைக்கும் காலபுருஷ தத்துவத்துக்கு 12வது வீடு, அந்த இடத்துல சுக்கிரன் உச்சம் அடையும், குரு ஆட்சி அடையும். அந்த இடத்துல சந்திரன் இருக்கிறவங்க மீனராசி. அப்ப வந்து இந்த மீனம் விருச்சகத்தோடைய விதிகள்ல சில விஷயங்கள் மாற்றங்கள் நிகழ்த்தி கொண்டால் மிகப்பெரிய எதிர்பாராத மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழ்த்தி கொடுத்துவிடும். மிக உயர்வான வாழ்க்கையை வாழ்வதற்கான வாய்ப்பு சூழ்நிலையை இறைவன் கொடுப்பார். அதுல முதன்மையான விஷயம் கேது பார்த்தீங்கன்னா விருச்சகத்துக்கு 10ஆம் இடம், விருச்சகத்துக்கு அது தொழில் ஸ்தானம், மீனத்துக்கு அது 6ஆம் இடம், கடன் நோய் எதிரி ஸ்தானம். இப்ப வீட்டில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி தொழில் செய்யலாம், கடன் வாங்கலான்ற யாராவது ஒருத்தவங்க சொன்னாலும் வேணான்றதை தவிர்க்கணும். இந்த மாதிரி டைம்ல வந்து ஒரு விஷயத்தை தொடங்கும் போது சில விஷயங்கள்ல ஏமாற்றங்களை கொடுக்கும். அந்த ஏமாற்றத்துல இருந்து தப்பிப்பிறகு தான் இந்த விஷயத்த சொல்றேன். ஆனா நம்ம கண்ணு முன்னாடி அந்த இடத்த விட்டுட்டோமே, அந்த இடத்துல இப்போ ஸ்டார்ட் பண்ணி மாசம் 5 லட்சம் சம்பாதிக்கிறாங்களே, 10 லட்சம் சம்பாதிக்கிறாங்களே, இதெல்லாம் தெரியும். ஆனா வேற ஒரு விஷயம் ஒருத்தவங்க பண்ணும்போது அது சக்சஸ் ஆகும், நீங்க பண்ணும்போது வேற வேற விஷயங்கள்லாம் நடக்கும். இந்த மாதிரி நிகழ்வுகளை பார்த்துட்டு இருப்பீங்க. ஆனா இது எல்லாத்தையும் சரி பண்ணி ஒரு சரியான ரூட்டுக்குள்ள நீங்க போறதுக்கு சில பயிற்சிகளை நீங்க மேற்கொள்ளணும். இதுல முதல் விஷயம், விருச்சகம் மீனமா இருக்கிறவங்க விட்டு கொடுத்து போகணும் ஃபர்ஸ்ட். ஒருத்தர் ஒருத்தர் நண்பர்களாக இருக்கலாம், உறவுகளாக இருக்கலாம், கணவன் மனைவியாக இருக்கலாம், அப்பா அம்மா பிள்ளைகள், இப்படி எந்த உறவாக இருந்தாலும். இதுல மன சஞ்சலம் என்ற விஷயம் சந்திரனும் வலுவிழக்கக்கூடிய விருச்சகமும் சரி, மீனத்துக்கு சுக்கிரனுடைய தன்மையும் சரி, பேராசையை தூண்டும், எதிர்பாலினர் மீது ஆசைகள் ஏற்பட வைக்கும். அது எதிர்பாலினர் மீது ஆசை ஏற்படும்னா அது காதலாகவும் இருக்கலாம், திருமணமாகவும் இருக்கலாம், சில விஷயங்களும் இருக்கலாம். ஓகேங்களா? அந்த தன்மைக்குள்ள போகும்போது கண்ணை மறைச்சிரும், எண்ணங்கள் செயல்கள் எல்லாத்தையும் மறந்து அதீத பற்றை ஏற்படுத்தி அதிகப்படியான முக்கியத்துவம் கொடுத்து நீங்க போயிட்டு ஒரு இடத்துல லாக்காக வைக்கும். எப்பயுமே அதிகப்படியான முக்கியத்துவம்ன்றது எப்பயுமே அது ஆபத்தை ஏற்படுத்தும். கேஷுவலா இருங்க, அதிகமாகவும் வேணாம் கம்மியாகவும் வேணாம், நார்மலா பேலன்ஸ்டா போங்க. ஒரு பழகுற விதத்தை கூட எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்றது கரெக்டாக இருக்கும். எப்படி இருக்கீங்க, என்ன சொல்லுங்க, உங்களுக்கு என்ன செய்யணும் நான், அதாவது ரொம்ப இறங்கி அந்த அந்த ஒரு செயலை வந்து செய்யும் போது நீங்க யாருக்கெல்லாம் ஓடி ஓடி உதவி செய்வீங்களோ அவங்களால தான் நிறைய ஏமாற்றம் துரோகம் சந்திச்சிருப்பீங்க. இப்ப பாருங்க, குரு வந்து விருச்சிகத்துக்கு 8ல இருக்கிறார். வெளிநாட்டு வாழ்க்கையை கொடுத்துரும், வெளிநாட்டுல போய் பெரிய வெற்றி அடைஞ்சிருவீங்க. ஆனா மீனத்துக்கு வீடு வாகனங்களை வாங்க வச்சிரும், சுகஸ்தானம் அது கல்யாணமும் ஏற்படுத்தி கொடுத்துரும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண வாழ்க்கையில பிரிந்தவர்களும் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இதெல்லாம் பாசிட்டிவ்ல இருக்கு. சரி, நெகட்டிவ் என்ன? நீங்க ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துடாதீங்க. எல்லாருமே ஈவனா பாருங்க. உங்களுக்கு உதவி செஞ்சீங்களும் நீங்க முக்கியத்துவம் கொடுங்க, தப்பு கிடையாது. ஏன்னா ரொம்ப சுயநலமா இருந்துட்டாலும் அது ஒரு எஃபெக்ட் வேற மாதிரி வேலை செய்யும். நீங்க உதவி செய்யுங்க. ஆனா உங்களுடைய மனநிலை, சந்தேகம் என்ற விஷயம், பயம் என்ற விஷயம், இதெல்லாம் தூக்கி நீங்க எரிஞ்சிடணும். ஒரு பேட்டர்னுக்குள்ள போகணும். அந்த பேட்டர்ன் இனி எல்லாருக்கும் நல்லது நினைக்க போறேன், நல்லதுதான் செய்ய போறேன். இந்த விதிகளில் போகும்போது அக்டோபருக்கு பிறகு அதுக்கப்புறம் குருவோடைய அதிசார பெயர்ச்சியும் பெரிய பாசிட்டிவான நிலையை கொடுக்கும். இதுல நீராடைய ராசியா இருக்கக்கூடிய விருச்சக மீனத்தோடைய நிலை வந்து கேது ராகுவுடைய தன்மைக்கு எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுத்து வெளிநாடுக்கு நீங்கள் போய்விடுவீர்கள். வெளிநாட்டில் யோகமான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அந்த யோகமான வாழ்க்கை ரொம்ப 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 உங்களுடைய வாழ்க்கையில இது வரைக்கும் பார்க்காத ஒரு சந்தோஷத்தை பார்க்க வைக்கும். உங்க வாழ்க்கையில இது வரைக்கும் பார்க்காத மிகப்பெரிய முன்னேற்றத்தை உங்களை கொண்டு போகும். நேர்மறை சக்தியே உங்களுக்கு அதிக அளவில் கிடைக்க போகிறது. தொடர்ச்சியாக நீங்க எழுத்து வடிவத்துல சில செயல்களை செய்யணும். காமனா 9ஆம் நம்பரு மீனத்துக்கும் ராசி, விருச்சிகத்துக்கு ராசி, அதுல விருச்சிகத்துக்கு 9ஆம் நம்பரு, மீனத்துக்கு 3ஆம் நம்பர் ரொம்ப ராசியா இருக்கும். நீங்க 9 டைம் 3 டைம்னு எழுத வேண்டிய விஷயம், உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அப்படிதான் போயிட்டு இருக்குன்ற மாதிரி ஒரு சந்தோஷமான மனநிலையில 9 டைம் எழுதுங்க, 3 டைம் எழுதுங்க. எழுதிட்டு ஒரு டம்ளர் தண்ணி குடிங்க. இதுக்கு அடுத்த ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு சாக்லேட் ஒன்று சாப்பிடுங்க. காலையில கூட சாப்பிடுங்க, நைட் கூட சாப்பிடுங்க. ரொம்ப அதிகம் சாப்பிட்டா ஒரு மாதிரி திகட்டும், பிடிக்காதுன்னா சிறிதளவு கூட சாப்பிடுங்க. இல்லை கற்கண்டு சாப்பிடுங்க. அந்த கற்கண்டு இனிப்பான விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். என்ன எழுதுறீங்க, தண்ணி குடிக்கிறீங்க, அந்த இனிப்பான ஒரு பொருள் சாப்பிடும்போது உங்களுடைய எனர்ஜி லெவல் ரொம்ப ரொம்ப ஹையாயிடும். அந்த எனர்ஜி லெவல் ஹையாகும் போது உங்களுக்கு சந்தோஷமான சூழ்நிலைக்குள்ள போயிடுவீங்க. எதிர்பாராம டக்குன்னு டூரு, ட்ரிப்பு, ஒரு டிராவல் பண்ற இது எல்லாமே அந்த இனிப்பு சம்பந்தமான விஷயத்தால் தான் ஏற்படுது. அந்த இனிப்பு உங்களுக்கு வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் மிக உயர்வான வாழ்க்கையும் உங்களுக்கு இறைவன் ஏற்படுத்தி கொடுக்க போறார். மிகப்பெரிய வெற்றியை அடைய போகிறீர்கள். மிக உயர்வான வாழ்க்கையை நீங்கள் வாழ்வீர்கள். நல்ல விஷயங்கள் உங்களை தேடி வரப்போகிறது. நல்ல விஷயங்கள் உங்களை தேடி வரப்போகிறது. என்னங்க என்னென்னமோ விஷயங்கள் எதிர்பார்த்த, எத்தனை வருஷம் நான் பொறுத்து இருக்கிறது அப்படின்னு ரொம்ப ஏங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு சந்தோஷமான செய்தி. உங்கள் வாழ்க்கையில ஒரு பெண் வரப்போறாங்க, உங்க வாழ்க்கையில ஒரு ஆண் வரப்போறாங்க. திருமண வாழ்க்கை ஆகாதவர்களுக்கு திருமண வாழ்க்கை ஏற்படுத்தி அந்த திருமண வாழ்க்கையில ஒரு பொருளாதார ரீதியா முன்னேற்றம், நல்ல நண்பர்கள், நல்ல நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றாக கிடைக்கும். இதுல மனைவியாக, கணவராக, நண்பராக, ஒரு அண்ணனா, ஒரு தம்பியா, ஒரு அக்காவா, சிஸ்டரா, இந்த மாதிரி உறவுகள்லாம் ஒருத்தவங்க வருவாங்க. அவங்க உங்க வாழ்க்கையில நிறைய நல்ல விஷயங்களை செய்யறதுக்கு சொல்லுவாங்க. அந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்க, நல்ல மாற்றங்கள் நிகழ்த்தி கொடுத்துரும் கண்டிப்பா. ஆனா இது எல்லாமே நமக்கு நல்ல மனிதர்கள் வரணுமானா நம்ம எண்ணத்தை பொறுத்து தான். நல்லதை பேசுனா நல்ல நண்பர்கள் வந்துடுவாங்க. இதே வந்து கெட்டதையே பேசினுக்கிறோம். உதாரணத்துக்கு யாரோ ஒருத்தவங்க ஏமாத்திட்டாங்க, உங்களுக்கு வலியை கொடுத்துட்டாங்க, அவங்கள பத்தியே திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்கீங்க. அப்போ அது சம்பந்தமான ஆட்களே உங்களை தேடி வந்துகிட்டே இருப்பாங்க. அது உங்க வாழ்க்கை தரத்தை குறைத்து விடும். உங்கள் தரம், வாழ்க்கையுடைய தரம் உயர்வான விஷயத்தை நோக்கி போக முடியாத நிலையை கொடுத்து விடும். எதிர்மறையான வலைக்குள் நீங்கள் சிக்காதீர்கள். உங்களுக்காக சுக்கிரனுடைய நகர்வு 10ஆம் இடத்துல விருச்சிகத்துக்கும் மீனத்துக்கு 6ஆம் இடத்துல அடுத்து 7ஆம் இடத்துக்கு வரும்போது அவர் வலு இழந்தாலும் யோகத்தை செஞ்சிருவார். அந்த நீசபங்க ராஜயோகத்தை செய்வார் நிச்சயமா. ஏன்னா புதன் அடுத்தது பார்த்தீங்கன்னா துலாமுக்கு வந்துடுவார். அப்ப புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை நிலையில இருப்பாங்க. அந்த பரிவர்த்தனை நிலை உங்களுக்கு யோகமான வாழ்க்கை ஏற்படும். ஒரு புது விஷயங்கள் உங்களுக்கு உங்களை நோக்கி வரும். புதுமையான விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்க கிடைக்க நினைச்சு பார்க்க முடியாத சந்தோஷம், நினைச்சு பார்க்க முடியாத உச்சபட்ச சந்தோஷம், மிக உயர்வான வாழ்க்கைக்கான வாய்ப்புகள் அத்தனையும் கிடைக்கும். ராகுவோடைய 3ஆம் பார்வை பாகிஸ்தானத்தை பார்க்குது விருச்சகத்துக்கு.
பின்னோக்கி பார்க்கும்போதும் மீனத்துக்கும் ரெண்டாம் இடத்தை பார்க்கும், விருச்சகத்துக்கும் ரெண்டாம் இடம், மீனத்துக்கும் ரெண்டாம் இடம். ஏன்னா ராகுக்கு பார்வை இல்லைன்னு சொல்லுவாங்க, ஆனால் 3, 7, 11 இருக்கு. அந்த விதத்துல பார்க்கும்போது பின்னோக்கி பார்க்கக்கூடிய மூணாம் பார்வையில விருச்சகத்துக்கு பார்த்துரும், பின்னோக்கி பார்க்கக்கூடிய 11ஆம் பார்வையில மீனத்துக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கும். பேசும்போது நீங்கள் மற்றவர்களை ஏமாற்றும் விதமாக பேச வைக்கும். அந்த பேச்சில் கொஞ்சம் கவனம் தேவை. ரொம்ப முக்கியமா யாருக்கு எது சொன்னாலும் அவங்களுக்கு நல்லது நடந்துடும். பொருளாதார ரீதியா, தொழில் ரீதியா, வேலை ரீதியா, பணம் சம்பந்தமா, எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் சம்பந்தமா எல்லா விஷயமும் உங்களுக்கு சாதகமா அமைச்சு கொடுத்துரும். யோகம்ன்றது எப்படியும் நடக்கும். நான் வந்து ஒரு விஷயம் சொல்லிட்டா கீழே கிடைக்கும்னா கீழே கிடைக்கிற விஷயத்தை தேட ஆரம்பிச்சிருவீங்க. லாட்டரி டிக்கெட் கிடைக்குன்னா லாட்டரி டிக்கெட் கிடைக்க ஆரம்பிச்சிடும். வீட்டில் யாராவது வந்து பணத்தை போட்டு போறாங்கன்னா, இல்லை யாராவது சொந்தக்காரங்க கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி மனநிலைக்குள்ள போயிட்டாலே ஒரு ஸ்டெக் ஆகிடும் மைண்டு. இந்த மைண்டு ஸ்டெக் ஆயிடுச்சுன்னா உங்களால் ஆக்டிவாக எந்த ஒரு செயலையும் செய்ய முடியாது, அடுத்த கட்டத்தை நோக்கி போகவே முடியாது. இந்த ஒரு எதிர்மறையான வலையில், எதிர்மறையான சூழ்நிலையில் நீங்கள் சிக்கிக்கொள்ளக்கூடாது. நீங்கள் ராஜயோக வாழ்க்கை வாழ்வதற்காக இந்த உலகத்திற்கு வந்திருக்கிறீர்கள். அந்த யோக பலனை அடைவதற்கு சிந்தனையை செதற விடாமல் ஒரு விஷயத்தில் மட்டும் நினைக்கணும். சிந்தனை செதற விடுறதுன்னா தேவையில்லாம சினிமா சம்பந்தமான விஷயங்களை நினைச்சுக்கிட்டே இருக்கிறது, ஒரு நடிகையை பற்றியோ ஒரு நடிகரை பற்றியோ அவர்களை பற்றி நினைச்சிட்டே இருக்கும்போது உங்களுடைய எனர்ஜியெல்லாம் அவங்களுக்கு போயிடும். எந்த நடிகை நீங்க நினைக்கிறீங்களோ அவங்கள்ட்ட போயிடும் எனர்ஜி. எந்த நடிகரை நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு எனர்ஜி போயிடும். நீங்க நடிகர் நடிகையெல்லாம் பாருங்க, கோடீஸ்வர நிலையில இருப்பாங்க, ரொம்ப உயர்வான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருப்பாங்க, பணம் கோடிக்கணக்கில் கொட்டி கிடக்கும். எதுனா எல்லாரும் நினைக்க நினைக்கிறதுனால தான் அவங்க வளர்ச்சி அடைகிறாங்க. நம்மளை மற்றவர்கள் நினைக்கும் இடத்தில் இருக்க வேண்டும். அதற்கு உயர்வான வாழ்க்கை வாழ வேண்டும். அதற்கு முதலில் நீங்கள் சிந்தனையை ஒருமுகப்படுத்தணும். ஏன்னா சந்திரன் விருச்சிகத்துல வலு இழப்பதும், மீனத்துல சுக்கிரன் உச்சம் அடையக்கூடிய இடத்துல சந்திர பகவான் இருக்கும்போது மன சஞ்சலமும் ஆசைகளும் ஏக்கங்களும் அதிகமா இருக்கும். அந்த ஆசை ஏக்கங்கள் அதிக முக்கியத்துவம் கொடுக்காதீர்கள். அதுக்குள்ள ஏக்கன்ற ஒரு விஷயத்துக்குள்ள வந்துட்டாலே அந்த ஏக்கத்தை அடைய விடாமல் செய்துவிடும். எனக்கு அது கிடைக்கும், அது நடக்கும். அந்த ஏக்கம்ன்றது ஒரு வீடா இருக்கலாம், காரா இருக்கலாம், ஒரு திருமண வாழ்க்கையா இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். நீங்க அது கிடைச்சிரும்ன்ற நம்பிக்கையை விதைச்சிட்டு அதுக்கான ஒர்க்கு நீங்க பண்ணிட்டே இருங்க. பெரும் வாய்ப்பு, பெரிய அதிர்ஷ்டம், உயர்வான விஷயங்கள் அத்தனையும் உங்களுக்கு அடுத்தடுத்து அடுத்தடுத்து கிடைச்சிக்கிட்டே இருக்கும். நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு இறைவன் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். நீங்கள் பயப்பட வேண்டாம், வருத்தப்பட வேண்டாம். மிக உயர்வான வாழ்க்கையை வாழ்வீங்க. நீங்க ரொம்ப நல்லா இருப்பீங்க இனிமே.
ஆனா கணவன் மனைவி விட்டு கொடுத்து போக வேண்டும், நண்பர்களிடம் விட்டு கொடுத்து போக வேண்டும், கடுமையான வார்த்தையை பேசக்கூடாது, விமர்சனம் செய்யக்கூடாது. புதன் 11இல் வலிமை பெற்றிருக்கிறார். அது வந்து விருச்சகத்துக்கு பெரிய லாபம் கொடுக்கும். ஆனால் அஷ்டமாதிபதியா இன்னொரு பக்கம் வேலை செய்யறாரு. அதே மாதிரி மீனத்துக்கு பாதகாதிபதியா இருக்கக்கூடிய புதன் வலிமை பெற்றிருக்கிறாரு. நல்ல நண்பர்கள் வருவாங்க. அதே விஷயத்துல கொஞ்சம் பாதகமான விஷயங்கள் ஏற்படுது. அப்ப அதற்குரிய உங்களுடைய மனநிலையை மாற்றி சரியான நிலையில சீரான நிலையில இருக்கணும். யாரையும் நீங்க பிளைண்டா நம்பிடாதீங்க. நீங்க நம்பக்கூடிய எண்ணங்கள் உங்களுக்கு எதிர்மறையான வலைக்குள் உங்களை இழுத்து சென்றுவிடும். எதிர்மறையான வலைக்குள் மாட்டிக்கொள்ளாதீர்கள். நீங்கள் மிகப்பெரிய யோகமான வாழ்க்கை வாழ்வதற்கு தொடர்ந்து பரிகாரங்கள் செய்யுங்கள். பூனைக்குட்டி நாய்க்குட்டிகளுக்கு உணவளிப்பது, மீன்களுக்கு உணவளிப்பது, மீன்களுக்கு பொறி போடுங்க, மரஞ்செடிகளுக்கு சர்க்கரை கலந்த பச்சரிசி போடுங்க. தினசரி குளிக்கும் போது ஒரு சொட்டு பால் தண்ணியில ஊற்றி குளிங்க, ஒரு சொட்டு மஞ்சள் போட்டு குளிங்க, வேப்பிலை போட்டு குளிங்க. இதெல்லாம் நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டோம். நல்ல யோகமான வாழ்க்கைக்குள்ள போவீங்க. தேவையில்லாத மன சஞ்சலம் வராது, பய உணர்வு வராது, கவலைகள் வராது. முன் ஜென்மத்தில் செய்த தவறுகளை பற்றி நீங்கள் நினைக்க மாட்டீர்கள். செஞ்சுட்டோம், எல்லாருமே தவறுகள் ஏதோ ஒரு விதத்துல செஞ்சிருவாங்க. கோபமா திட்டுறதோ ஏதோ ஒன்று, அதை நினைத்து நினைத்து வருந்துவது, அதை நினைச்சு ஒரு ஏக்கத்துக்குள்ள இருக்கிறது, ஒரு பய உணர்வோடு இருக்கிறது, இது மேலும் மேலும் அந்த நெகட்டிவ் அட்ராக்ஷனை தான் இழுத்துனே இருப்பீங்க. இதெல்லாம் மொத்தமா நீங்க மாற்றிக்கொண்டு நல்ல விஷயங்களை நோக்கி நீங்கள் செல்ல வேண்டும். இனி வரக்கூடிய காலகட்டம் யோகமான காலகட்டம். அக்டோபர் மாசம், நவம்பர் மாசம் குருவோடைய அதிசாரம் எல்லாமே தெளிவா இருக்கு. யோகமான வாழ்க்கை வாழ்றது அத்தனையும் தெளிவா இருக்கு. நீங்க 9 டைம் 3 டைம் அந்த ரைட்டிங்ல எல்லாரும் நல்லா இருக்கணும்ன்றதை எழுத ஆரம்பிங்க. நீங்க நல்லா இருப்பீங்க. நீங்களும் நல்லா இருக்கணும்னு எழுதுங்க. நான் நல்லா இருக்கிறேன், எல்லாரும் நல்லா இருக்கிறாங்க, எனக்கு எல்லாம் நல்லதுதான் நடக்குது, என் எண்ணம் செயல்கள் அனைத்தும் பாசிட்டிவா இருக்கிறது, நேர்மறை சிந்தனையை மட்டும் கவனம் செலுத்துகிறேன், நல்லதே நடக்கிறது. இந்த வார்த்தையை சொல்ல சொல்ல உங்களுடைய வாழ்க்கையே மாறும். இதுக்கிடையே நீங்க ஜாதகம் பார்க்க விரும்பினால் வாட்ஸ்அப் நம்பர்ல உங்க ஜாதகத்தை அனுப்புங்க, பார்த்து விட்டு ஃபோனில் சொல்கிறேன். உங்க வீட்டருகே நல்ல அஸ்ட்ராலஜர் இருப்பாங்க, அவங்கள்ட்டையும் பாருங்க, நீங்க பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். எல்லாரும் நல்லா இருக்கணும். என்கிட்ட பார்க்கணும் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, பார்த்து சொல்றேன். இனிமே இந்த செகண்ட்ல இருந்து நீங்க நினைக்கிறது நல்லதா மட்டும்தான் இருக்கணும். முடிஞ்சு போன விஷயத்த நினைக்க மாட்டீங்க, நினைக்கவும் கூடாது. நல்ல விஷயங்களை நினைப்போம், நல்லதே நடக்கும். இந்த சேனல் தான் ஃபஸ்ட் டைம் இருக்குன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட்ல உங்க கருத்துக்களை தெரிவிங்க, லைக் பண்ணுங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.